ஊருக்கு வெளியே கடை இருக்கும், கடையிலே வெங்காய வடை இருக்கும். கடையிலே வடையே திருடிக்கிச்சான், காக்கா மரத்திலே குந்திக்கிச்சான். காக்கா மூக்கிலே வடை இருக்க குள்ள நரியுமே பார்த்துக்கிச்சான். நேக்கா வடையே வாங்கிடவே நரி ஒரு தந்திரம் பண்ணிக்கிச்சான். காக்கா பாட்டு பாடச் சொல்லி குள்ள நரியுமே கேட்டுக்கிச்சான். வாய திறந்து காக்கா பாட வடையும் கீழே விழுந்துடுச்சான். விழுந்ததை நரியும் கவ்விக்கிச்சான், வாயில போட்டு தின்னுடுச்சான். பாப்பா பாப்பா கதை கேளு, காக்கா நரியின் கதை கேளு, தாத்தா பாட்டி சொன்ன கதை.